நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏசாயா 52ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு,
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு,
எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே,
சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே,
உன் கழுத்திலுள்ள கட்டுகளை
உன் கழுத்துள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு.
அவிழ்த்து விடு.
அப்போ தேவன் விரும்புகிற விருப்பம் என்ன? நாம் பிரகாசிக்க வேண்டும். பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும்? தூசியை உதறி தள்ளிவிட வேண்டும். ஆமென். உதறி தள்ளிவிட்டு எழுந்திருக்க வேண்டும். ஆமென். அப்ப தூசினா என்ன? பாவம், பாவம், சின், சின். அப்ப பாவம் செய்கிற மனுஷனால ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியாது. சிலர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஞானஸ்நானம் பெற்றிருப்பாங்க, திருவிருந்தை எடுத்துக்கொண்டிருப்பாங்க, சபைக்கும் வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய இருதயபூர்வமாக சில பாவங்கள் அவன் விட்டு விடாதபடி அந்த பாவத்தின் சில காரியங்கள் உள்ளே புகுந்திருக்கும். ஊழியக்காரனுக்கு தெரியாது, சொந்த புருஷனுக்கு தெரியாது, சொந்த மனைவிக்கு தெரியாது, சொந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனால் ஆமென், இந்த உள்ளான வாழ்க்கை இருக்கிற பாவம் அவர்களை பிரகாசிக்க பண்ண முடியாதபடி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு சிறை கூண்டுக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சிறை கூண்டிருக்கிற ஒரு கைதியை போல வைத்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அவங்களை பிரகாசிக்க பண்ண முடியல. சபையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் விரும்பாத அசுத்தம், தேவன் விரும்பாத தூசி, தேவன் விரும்பாத அழுக்குகள், பாவ கறைகள், பாவம் என்ற தூசி நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் அதை உதறி தள்ளிவிட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.